வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தி. நகரில் உள்ள சர்பிட்டி தியாகராய அரங்கில் அனைத்துலக முதலியார் வேளாளர்கள் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் தலைமையில் ஐஸரி கணேஷ், மேனன் நீதியரசர் வள்ளிநாயகம், அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்கள் பேரவைத் தலைவர் பழனி, நடிகர் ஆனந்தராஜ் உள்ளிட்ட முதலியார் வேளாளர் அமைப்புகளின் சார்பில் ஏராளமானோர் பங்கேற்றனர். வருகின்ற மாதங்களில் கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி மதுரை வேலூர் சென்னை ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ள மாநாடு குறித்து அனைத்து வேளாளர் மாநாட்டில் கூட்டத்தை கூட்டி நடத்துவதை குறித்து அதன் நோக்கத்தை குறித்தான ஆலோசனை கூடத்தில் வேளாளர் சமுதாயத்தின் வருங்கால முன்னேற்றத்திற்கு உரிய திட்டங்களை தமிழக அரசு முன்னெடுக்க வைப்பது உள்ளிட்ட பல கருத்துக்களை குறித்து இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏ சி சண்முகம் அவர்கள் பேசுகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் என்னுடைய தலைமையில் ஐஸரி கணேஷ் நடத்திய மாநாட்டை குறித்து சோ அவர்கள் தமிழகத்தையே உலுக்கி எடுத்த மாநாடு என்று பேசியிருந்தார். கடந்த காலங்களில் இதுபோன்று எழுபத்தி ஏழு மாநாடுகள் நடத்தி உள்ளேன். அப்பொழுது நடைபெற்ற சென்னை மாநாடு இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் அரசியல் சூழலால் அரசியல் செல்வந்தர்களால் அந்த மிகப்பெரிய வாய்ப்பை நாம் இழந்துவிட்டோம் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுநீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் அனைத்து முதலியார் மற்றும் வேளாளர் சமூக மக்களின் ஆதரவு யாருக்கு என்பது மாநாடு முடிந்த பிறகுதான் முடிவு செய்யப்படும். புதிய நீதி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் தற்போது இருக்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓ பி எஸ் வெளியேறியது குறித்த கேள்விக்கு அவர் பதிலளிக்காமல் நன்றி வணக்கம் என்று கூறி நகர்ந்து சென்றார்.